வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நம்ம வீடு வந்து திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்கம். வெண்பாக்கம் இது வந்து பெருமாள்பேட்டை. கால்நடை விவசாயங்கள் பாருங்கள், வேலை இருக்கு பாருங்கள், பசுமை புரட்சியாக இருக்கு பாருங்கள், எழுச்சியாக இருக்கு பாருங்கள் விவசாயம். அதாவது வட மாவட்டத்தில் அதிக விவசாயம் நடக்கிற மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர். அது முக்கியமாக செழிப்பாக இருக்கிற மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை. மற்ற மாவட்டங்கள் விவசாயம் குறைஞ்சி போச்சு. மாட்டுக்கு போகிற தீவன புல் பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். எழுச்சியாக இருக்குது பாருங்கள். மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க.